Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு அழைப்பாளராக இணைந்துள்ளார் தமிழ்நாடு பாஜகவின் விவசாய அணி தலைவரான திரு GK Nagaraj அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க
சார். அதிமுக பொதுக்குழுல வந்து edappadi palaniswami தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இப்ப ttv Dhinakaran OPS எப்படி சார் NDA வருவாங்க?
சார். இது முன்னாடியே Amit Shah அவர்கள் வந்தப்போ இந்த கூட்டணி குறித்து பேசினப்போ Amit Shah அவர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க, NDA கூட்டணியுடைய முதல் வேட்பாளர் edappadi palaniswami அவர்கள் தான் அப்படிங்கறத அவங்க தெளிவுபடுத்திட்டு போயிட்டாங்க. பட் எல்லாரும் வரணும் அப்படிங்கிறது இப்போ எல்லாத்துடைய விருப்பமா இருக்கு.
ஆனா டிடிவி வந்து இபிஎஸ் முதல்வர் தான் நான் வரமாட்டேன் அப்படின்னு ஓப்பனாவே சொல்றாரு.
சார். இப்போ நீங்க ஒரு விஷயத்தை பார்க்கணும், எதிராளிகள் என்ன ஆயுதத்தை கையில் எடுக்கிறாங்களோ அந்த ஆயுதத்தை நம்ம கையில் எடுத்தா தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது வரலாறு. நீங்க அம்மையார் ஜெயலலிதா இருந்தோ பாத்தீங்கன்னா நம்முடைய விடுதலை திருச்சிகளுடைய கட்சி தலைவர் தொல் திருமாவளவனை கூட போய் சந்திச்சிருக்காங்க. கம்யூனிஸ்ட்ல போய் வீடு தேடி சந்திச்சுக்கிறாங்க. ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களை வீடு போய் தேடி சந்திச்சிருக்காங்க. திமுக என்கிற தீய சக்தி வீழ்த்தப்பட வேண்டும் என்றால் பிரிந்து கிடக்கின்ற அத்தனை பேரையும் ஒற்றுமைப்படுத்துவது அவசியம் என்பதை தொடர்ச்சியா பாஜக வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. Amit Shah அவர்களும் அதே கருத்தை வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால வெற்றி வியூகத்தை எடுக்கக்கூடிய தலைமை தாங்கக்கூடிய edappadi palaniswami அவர்கள் நிச்சயமாக அதை நன்கு உணர்ந்திருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
இப்போ இபிஎஸ் போயிட்டு எல்லாரையும் சந்திச்சு கூட்டணிக்கு அழைக்கணும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா சார்?
இன்னும் அது காலம் இருக்குதான் நினைக்கிறேன் சார் நான். ஏன்னா இது வரைக்கும் அவரும் ஒரு ஒரு தொடர்ச்சியா ஏறக்குறைய பல சட்டமன்றங்களுக்கு 170க்கும் மேற்பட்ட சட்டமன்றம் நினைக்கிறேன். அவர் வந்து சுற்றுப்பயணம் போயிருக்காங்க, பிரச்சாரம் முடிச்சிருக்காங்க.
போயிருக்காரு, பிரச்சாரம் முடிச்சிருக்காரு,
நிச்சயமா அவங்க பல்ஸ் தெரிஞ்சவர் அவரு. அதனால இன்னும் கூட்டணிக்கு தேர்தலுக்கு 3 மாசம் இருக்கிறது. நீங்க பல சமயம் பாத்தீங்கன்னா கடைசி 10 நாள்ல ஃபைனலான விஷயம்லாம் இருக்குது, கடைசி ஒரு வாரத்துல ஃபைனலான கூட்டணிலையும் இருக்குது. அதனால இன்னும் 3 மாசம் டைம்ங்கிறது எனக்கு தெரிய ரொம்ப நீண்ட காலமாக நான் அதை கருதுறேன். அது பெரிய லாங் டிஸ்டன்ஸா தான் நான் பாக்குறேன். இன்னும் ஒரு மாத காலத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு கூட்டணியை நீங்க பார்க்கலாம், NDA கூட்டணியை.
ஓ ஓகே சார். NDAவும் அது பாஜகவும் அதுக்கான வேலைகள்லாம் ஆரம்பிச்சிச்சுன்னு எடுத்துக்கலாமா சார்? Annamalai தொடர்ந்து 2 முறை டெல்லிக்கு அழைக்கப்படுறாரு, Nainar Nagendran டெல்லிக்கு போக போறாரு அப்படின்னும் போது Amit Shah வந்து மொத்தமாக தமிழ்நாடை குறி வச்சுட்டார் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
சார்? Amit Shah எப்ப குறி வைப்பாரு? வெஸ்ட் பெங்கால குறி வச்சாரு, பீகாரை குறி வச்சாரு, தமிழ்நாட்டை ஏன் குறி வைக்கிறாரு?
இது வேட்டைக்கு அல்ல, இந்த மக்களை வேட்டையிலிருந்து காப்பாற்றுவதற்காக. ஒரு ஊழல் வேட்டை, முறைகேடு வேட்டை, இந்த வேட்டையிலிருந்து தமிழ்நாட்டு மக்களை காக்க வேண்டும் என்பதற்காக ஏறக்குறைய 25க்கு மேற்பட்ட மசோதாக்கள், புதிய குற்றவியல் சட்டத்திலிருந்து, புதிய தொழிலாளர் மசோதாவிலிருந்து, நீட்டிலிருந்து, புதிய கல்விக் கொள்கையிலிருந்து எதையுமே அரசியலமைப்பு சட்டத்துக்கே மரியாதை கொடுக்காத ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இந்தியாவில் தமிழ்நாடு தனித்து நிற்கிறது அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். வளர்ச்சி அடைந்த மாநிலம் மாநிலம்னு சொல்றாங்கன்னா திராவிட கழகத்தால் வளர்ச்சி அடையல, இந்த மக்களால் வளர்ச்சி அடைந்தது. இந்த மக்கள் பொதுவாகவே தானே குட்டிக்கரணம் போட்டு எஞ்சி நிற்கிற மக்கள். குறிப்பா கோயம்புத்தூர்ல இன்னைக்கு இருக்கிற தொழிற்சாலைகள் ஆகட்டும், மதுரையில் இருக்கிற தொழிற்சாலைகள் ஆகட்டும், ஒசூர்ல, சென்னையில் எல்லாமே மக்களாக அங்க இருக்க தொழிலர்கள் எல்லாரும் நொய்யில காப்பாத்துல இருந்து ஒவ்வொருத்தரும் அரசாங்கமா எடுத்த முயற்சி நீங்க சொல்லவே முடியாது.
சார், திட்டங்கள்லாம் வகுத்தது தமிழ்நாடு அரசு தானே சார்?
ஒவ்வொன்றுக்கும் அங்க
திட்டங்கள்லாம் போட்டது தமிழ்நாடு அரசு தானே?
எந்த திட்டம் திமுக வகுத்தாங்க ஒரு திட்டத்தை சொல்லுங்க. அவிநாசி அத்திக்கடவு திட்டம் 50 ஆண்டு கால போராட்டம்ங்க. எடப்பாடி அவர்கள் ஒரு விவசாயி சிஎம் வந்ததுக்கு அப்புறம் தான் திட்டத்தை கொடுத்தார். ஏதாவது வாக்கு வங்கி அரசியலுக்கான திட்டங்களை தவிர்த்து, 1000 ரூபாய் கொடுக்கறத தவிர்த்து ஒரு திட்டங்கள், மக்களுக்கான திட்டங்கள், விவசாயிகளுக்கான திட்டங்கள், ஒரு திட்டங்களை சொல்லுங்க பாக்குறேன் நீங்க.
சார், மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி கொடுத்ததா இருக்கட்டும்.
காவிரி குட்டாறு திட்டம், காவிரி குட்டாறு திட்டம் எடப்பாடி கொண்டு வந்தாங்க. 83 வருஷத்துக்கு அப்புறம் மேட்டூர் அணையை தூர்வாடுற வேலை எடப்பாடி கொண்டு வந்தாங்க. குடிமாமரத்து திட்டம், பணிகள் திட்டம் எடப்பாடி கொண்டு வந்தாங்க. கால்நடை பூங்கா திட்டம் எடப்பாடி கொண்டு வந்தாங்க. நிறைய விஷயங்களை பட்டியலிடலாம். ஏன் இங்க இருக்கிற கோயம்புத்தூர் இருக்கிற ஜிடி நாயுடு பாலம் யார் கொண்டு வந்தா?
edappadi palaniswami ஆட்சியில் இருக்கும்போது அடிக்கல் நாட்டப்பட்டது.
அதான் சொல்றேன் நான். எவ்வளவு வருஷம் திமுக 35 வருஷம் ஆட்சி செஞ்சிருக்காங்க. இது மாதிரி நான் பல உதாரணங்களை சொல்ல முடியுங்க. வர்ற எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு என்னவோ அந்த வேலையை மட்டும்தான் திமுக பார்க்கும். அதுலதான் அந்த 1000 ரூபாய் கொடுக்கறது. முதல்ல தகுதியுள்ள மகளிர் அப்படின்னாங்க, அப்புறம் எல்லாருக்கும் அப்படியே அறிவிச்சிட்டாங்க. 1000 ரூபாய் கொடுக்கறது ஒரு பெரிய விஷயமா, ஸ்கூல்ல குழந்தைகளுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுக்கறது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா?
சார், மற்ற மாநிலத்தில் நம்மளும் கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா? மற்ற மாநிலங்களை நம்மளும் கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா?
சார், மத்த மாநிலம் நாம் கொடுக்கறது 10,000 ரூபாய் கொடுக்குறோம் சார் பீகார்ல.
இல்ல, அது தொழில் தொடங்குறதுக்காக பெண்களுக்கு கொடுத்தோம். நம்ம 1000 ரூபாய் 1500 ரூபாய் மகாராஷ்டிராவில எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா?
சார் தான் சொல்றேனே, நீங்க 1000 1500 ரூபாய் மகாராஷ்டிரா கொடுக்குறோம் அப்படின்னா வறுமை நிலையில் இருக்கிற மக்களுக்கு அந்த வாழ்வாதாரத்துக்காக நாம கொடுத்தோம். நாகாலாந்துல இருந்து ஆரம்பத்துல கொடுத்துட்டு இருக்கோம், புதுசா கொடுக்கல. ஆனா திமுக கொடுக்கறது என்ன? நீங்க போய் பாருங்க, உண்மையிலேயே வறுமையில் இருக்கிற மக்களுக்கு அது போய் சேர்ந்துருக்கான்னு பாருங்க.
ஓட்டு வங்கியை குறி வச்சு யாரெல்லாம் திமுக சார்ந்தவர்களோ அவங்களுக்கு தான் அந்த தொகை. அது மட்டும் இல்லைங்க, மத்திய அரசோட பல நலத்திட்டங்கள் கூட யாருக்கு போய் சேருதுன்னா திமுகவை சார்ந்தவருக்கு சென்று சேர்கிறது. இப்ப டிராக்டர் தராங்க விவசாயிகளுக்கு, யாருக்கு போய் சேருது? திமுகவை சார்ந்தவர்களுக்கு விவசாயியா இருந்தா போய் சேரும், இல்லாட்டி அது போய் சேராது. இப்படித்தான் அரசியல் பண்றாங்க. மக்களுடைய நலன் பார்த்து தேவை பார்த்து திட்டங்கள் செல்வதில்லை. தங்களுக்கு வாக்கு வங்கி யாருக்குமா வாக்கு வருமா என்று பார்த்தான் திட்டங்கள் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிறது.
சரி, ஓகே சார். நம்ம வந்து அதிமுக விவகாரத்துக்குள்ள தலையிட மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனா செங்கோட்டையன் வந்தா டக்குன்னு நம்ம பாத்துக்கிறோம். edappadi palaniswami முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னா கூட நம்ம வேற எங்கேயாவது டிடிவி ஒத்துக்கவே மாட்டேன்னு சொன்னா கூட அவர் எப்படியாச்சும் கூட்டிட்டு வர ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம அதிமுக வந்து ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி அவங்கள கூட்டணிக்குள்ள தக்க வைக்கணும்னு ரொம்ப நம்ம பாடுபட்டுக்கிட்டே இருக்கோமோ?
எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒன்னா வைக்கணுங்கிற முயற்சி தானே.
இரு பக்கமும் நீங்க மட்டும் ட்ரை பண்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ஒருங்கிணைஞ்சா மட்டும்தான் வெற்றி பெற முடியுங்கிறப்போ
அதிமுக பக்கம் edappadi palaniswami ஒத்துக்கவே மாட்டாரு, ttv Dhinakaran வேணும்னா ஒத்துக்கவே மாட்டாரு அப்படின்னும் போது இரண்டு பக்கமும் நடக்கணும்ல சார் அது.
சார் வெற்றி தான் சார் முக்கியம். வெற்றிக்கான முயற்சியை பாஜக எடுக்கத்தானே செய்யும். ஏன்னா பல மாநிலங்கள்ல பீகார் உட்பட, குஜராத் உட்பட, ஹிமாச்சல் உட்பட, மகாராஷ்டிரா உட்பட, மத்திய பிரதேசம் உட்பட, இன்னைக்கு மத்திய பிரதேசத்துல வந்து 25 ஆண்டுகள் தாண்டிட்டோம். குஜராத்லயும் 20 ஆண்டுகளுக்கு மேல தாண்டிட்டோம். தொடர்ச்சியா எல்லா இடத்துலயும் ஆட்சி. இப்போ நீங்க ஹரியானால பாருங்க, 3வது முறையா வந்துட்டோம். சோ வெற்றி வாய்ப்புக்கான அந்த நுணுக்கம் தெரிகின்ற பொழுது அதை சொல்லுவது செயல்படுத்துவது ஒரு கூட்டணி கட்சியுடைய தர்மம் தானே.
இல்ல சார், சொல்றதே செய்யறதெல்லாம் கூட்டணி கட்சியோட தர்மம். edappadi palaniswami தான் முதலமைச்சர் ஆக போறாரு, அவங்க தான் ஆளுங்கட்சி ஆக போறாங்க அப்படின்னும் போது அந்த எண்ணம் வந்து அவங்களுக்கே இருக்க மாதிரி தெரியலையே. அந்த எதிர்பார்க்குகளை சிந்தாம செதறாம நம்ம வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அதிமுகக்கே இல்லையே அப்படின்னும் போது நீங்க எங்கேயாவது பாதிக்கப்படுறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கிறோம்.
அப்படி நீங்க சொல்ல முடியாதுங்க. முதலமைச்சர் வேட்பாளர் edappadi palaniswami அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் அப்படி ஒரு சரியான முடிவெடுக்கலாம் பாதிக்கப்படுறது அவராக தான் இருக்கும்.
அதான் அவர் ஒழுங்கா செய்ய மாட்டாரோ அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்கு இருக்கா?
டைம் இருக்குல்ல சார், இன்னும் தேர்தலுக்கு 3 மாசம் டைம் இருக்குல்ல.
சரி, ஓகே சார். ஓபிஎஸ் வந்து
நீங்க உடனடியா அதை நீங்க இப்போ இன்னும் தேமுதிக வரலாம இருக்காங்க, பாமக இன்னும் தெளிவுபடுத்தாம இருக்காங்க, இன்னும் பல கட்சிகள் என் கூட வந்தவங்க வராதவங்க பல பேர் வெளியே காத்திருக்கிறாங்க. சார் ஒரு பாத்துக்குங்க, ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும். கூட்டணிங்கிறது கட்சிகள் மட்டும் கூட்டணி அல்ல, மக்கள் ஒன்றுபடுகின்ற கூட்டணி தான் மகத்தான கூட்டணி. மக்களுடைய மனநிலை தான் மகத்தான கூட்டணி. அந்த மக்கள் மனநிலைக்காக வெயிட் பண்றது தப்பே இல்லை. சில கட்சிகள் வெயிட் பண்றாங்க. உதாரணத்துக்கு தேமுதிக, ஏன்னா அவங்கெல்லாம் அவங்க கட்சி உடைக்கப்பட்டு பிளவுபடப்பட்டது யாரு இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். திமுகனால அவங்களுடைய கட்சியை சின்னமனம் பண்ணாங்க.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது இன்னைக்கு வந்து பாமகவுடைய அந்த நிகழ்வு காரணம் அது கூட திமுக தான் அப்படின்னு அன்புமணி சொல்றாரு. அதனால வந்து திமுக கட்சிகள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. திமுகவோட யார் ஒண்டி இருக்கிறா? இன்டாக்ட் கூட்டணின்னு சொல்றவங்கள யாரு?
சார், திமுக தான் காரணம்னு சொல்ற அந்த ரெண்டு கட்சிகளையுமே கூட NDA தான் கண்டிப்பா வரும்னு இன்னும் சொல்லல
சார். சொல்றேன் சார், இன்னும் நேரம் இருக்குது. மக்கள் மனநிலை, மக்கள் எப்படி இருக்கான்னு அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. பட் நிச்சயமா ஒரு விஷயம் என்னால சொல்ல முடியும்.
சரி, ஓகே.
நீங்க இன்டாக்ட் கூட்டணின்னு சொல்ற திமுகவுல கம்யூனிஸ்டுகள் எவ்வளவு வாங்கினதை ஒத்துக்கிட்டாங்க? 25 கோடி வாங்கினதை ஒத்துக்கிட்டாங்க. அப்ப அந்த இன்டாக்ட் கூட்டணிக்கு என்ன விஷயம்? என்ன விஷயம்
சார், ஒரு தேர்தல் செலவுக்கு ஒரு பெரிய கட்சி வந்து சிறிய கட்சிகளுக்கு கொடுக்கறது வந்து ஒரு நார்மலான ஒரு விஷயம் தானே. அந்த தொகுதிக்கு எவ்வளவு செலவு பண்ணமோ அந்த உச்சவரம்பை தாண்டி செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கறத தேர்தல் ஆணையம் பார்த்துட்டு இருக்கு. அப்படின்னும் போது ஒரு இல்லீகலா ஏதாவது போச்சுனாவோ தேர்தல் ஆணையம் ஆக்ஷன் எடுக்க போறாங்க.
சார்? ஒரு கட்சியோட சித்தாந்தம் உண்டியல் குலுக்கி மக்கள்கிட்ட வசூல் பண்ணி அதன் மூலம் தேர்தல் நின்று வெற்றி பெற்ற இந்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு காணாம போயிடுச்சு. காணாம போனதுக்கு என்ன காரணம்னு யோசிச்சு பாருங்க. இதுதான் கோடி கோடியா பணம் வாங்கினதுதான். இன்னைக்கு ஏறக்குறைய திரிபுரா விட்டு வெளியே போயிட்டாங்க. வெஸ்ட் பெங்கால்ல பல ஆண்டுகள் ஆனவங்க இன்னைக்கு சுத்தமா காலி. எந்த கட்சி ஒழிக்க வேண்டும் என்று அவர்கள் பாடுபட்டார்களோ காங்கிரஸை, அந்த கட்சி இவர்களை, காங்கிரஸ் இவர்களை ஒழித்து இன்னைக்கு திரிணாமுல் காங்கிரஸ் இன்னைக்கு அங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த காங்கிரசும் இன்னைக்கு ஏறக்குறைய ஒழிந்து விட்டது. அதனால ஒரு கொள்கையான கட்சியா இருந்தா கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு பாத்தீங்கன்னா பலமா இருந்திருக்கணும். இப்போ பீகார் எலெக்ஷன்ல நோட்டோ கீழே போயிருக்கிறாங்க. என்ன காரணம்? சித்தாந்தம் தோல்வி அடைந்து விட்டது. இந்த மாதிரி இவங்க பணம் வாங்குற விஷயங்கள் மக்களுக்கு போச்சுன்னா மக்கள் விரும்பலங்கிறதா முக்கியம். ஸோ இதனால இன்னைக்கு அவங்க ஒட்டிட்டு இருக்கிறது பணம் தான் ஒரு காரணம்னு மக்களுக்கு தெளிவா தெரியுது. அதனாலதான் கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் புறக்கணிக்கப்பட்ட கட்சிகளா இருக்குது. ஆனாலும் கூட அதே பாணியில தான் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவங்க ஒட்டிட்டு இருக்காங்க. அதே பாணியில தான் கொங்கு நாடு கட்சிகள் போன்றவை எல்லாம் ஒட்டிட்டு இருக்காங்க. பல கட்சிகள் என்னால் சொல்ல முடியும், உதாரணங்களை சொல்ல முடியும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல தேர்தல் அப்படிங்கிறது பணம், பாட்டில், பிரியாணி, இந்த கான்செப்ட் எல்லாம் கொண்டு வந்து மக்களை உட்கார வச்சிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த 35 ஆண்டு காலமாக. அதுவும் குறிப்பா அந்த திருமங்கலம் ஃபார்முலாக்கு அப்புறம் முதல்ல ஒரு சாம்பிளா எடுத்து பணத்தின் மூலமா வெற்றி பெற்றவங்க அதையே எல்லா இடத்துலையும் பயன்படுத்தினாங்க. அதையே தான் பல கட்சிகள் அதிமுகவும் பயன்படுத்தி இருக்கிறது.
சரி.
ஏன்னா எதிரி என்ன ஆயுதத்தை எடுக்கிறானோ அந்த ஆயுதத்தை கையில் எடுக்கணுங்கிறதா இன்னைக்கு வெற்றி பெறக்கான வழியா இருந்த காரணத்தால் அதை செஞ்சிருக்கிறாங்க.
சரி, ஓகே சார். இப்போ வந்து அதிமுகவோட தொண்டர் உரிமை மீட்பு குழு வந்து ஓபிஎஸ் நடத்திட்டு இருந்தார். அதை வந்து கழகமா மாற்ற போறோம் அப்படின்ற மாதிரி அவங்களோட பொதுக்குழுல அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் Amit Shah பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு மீண்டும் குரல் கொடுத்திருக்காரு. Amit Shah என்ன சார் ஒரு ப்ராமிஸ் பண்ணாரு ஓபிஎஸ்க்கு? இந்த மாதிரி ஒரு திடீர்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
இல்ல, எல்லாரும் ஒன்று சேர்க்கப்படுவார்கள், ஒன்று சேர்க்கப்பட வேண்டும், அதுதான் என் விருப்பம், அமைதியாருங்கள்னு சொல்லியிருப்பாரு.
அதிமுக நம்ம ஒன்றிணைக்கலாம் அப்படின்னு Amit Shah சொல்லியிருப்பாரு.
அப்படி இல்லை, நீங்க அதை போய் பார்த்து வந்ததுக்கு அப்புறம் ஒரு மாற்றங்களை காண முடிகிறது என்றால் நிச்சயமா ஒரு நல்ல ஒரு அறிவுரை வந்திருக்கும் அவர்கிட்ட.
அதிமுக விவகாரத்துல நம்ம எப்படி சார் தலையிடலாம்? அது அவங்க கட்சி பிரச்சனை இல்லையா?
நிச்சயமா ஓபிஎஸ் அவர்களுக்கும் பிடிச்சிருக்கலாம், அதனால இந்த மாதிரி ஒரு பதில் வந்திருக்கலாம்.
இல்ல சார், அவங்க என்ன சொல்றாங்கன்னா பாஜக வந்து அதிமுகவோட உள் விவகாரங்களை தலையிடாது அப்படின்னு சொல்றோம். மறுபக்கம் ஓபிஎஸ்க்கு இந்த மாதிரி ஒரு அறிவு சொல்றோம். இது வந்து எப்படி சார் அது அந்த கட்சியோட உள் விவகாரங்களை நம்ம தலையிடலாமா?
நான் உள்விவகார தலையிடலையே, உள்விவகார தலையிடலையே.
இல்ல, ஒரு புது கட்சி தொடங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியால இருந்த ஓபிஎஸ் வந்து Amit Shah பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஐடியாவை கைவிடுறாரு அப்படின்னும் போது நம்ம எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
இல்ல, NDA கூட்டணி தரப்புல NDA உடைய கூட்டணியினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் அந்த அடிப்படையில சில நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கலாம். நல்ல காலம் காத்திருக்கிறது, இன்னும் வந்து தேர்தலுக்கு 3 மாசம் இருக்குது, அவசரப்படாதீங்கிற அறிவுரையை சொல்லியிருக்கலாம். அதை அவர் ஏற்றுக்கொண்டு காத்திருக்கலாம்.
edappadi palaniswami கன்வின்ஸ் ஆயிருவாரா ஓபிஎஸ் சேர்த்துக்கிறதுக்கு?
காலம் பதில் சொல்லும் சார்.
பாஜக கன்வின்ஸ் பண்ணிருமா?
இன்னைக்கு சாதாரணமா இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் தெரியும் NDA கூட்டணி பலப்படுத்த வேண்டும், அது முக்கியங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அது நிச்சயமா எடப்பாடி அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். எடப்பாடி அவர்களுக்கு நாம சொல்றதுக்கு இல்ல, அவர் மிக அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி, முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிறார் அவரு.
சரி, ஓகே.
NDA கூட்டணிக்கு நிச்சயமா அவருக்கு தெரிஞ்சிருக்கும். நாம சொல்ற அறிவுரைகள் எல்லாம் அவருக்கு தேவை இருக்காது. அவர் அதை விட பல மடங்கு யோசிக்கக்கூடிய ஒரு சிறந்த தலைவர் அவர்.
இப்ப சமீபத்துல நீங்களும் முன்னாள் தலைவர் Annamalai அவர்களும் போய் டெல்லியில Amit Shah அவர்களை பார்த்துட்டு வந்தீங்க. என்ன சார் அறிவுரை கொடுத்தாரு?
இல்ல, அவர் ஆக்சுவலா SIR மீட்டிங்காக வந்தாரு.
ஓகே.
அவருடைய இன்சார்ஜா இருக்கிறனால நான் வந்து நம்முடைய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களை வர ஜனவரி 4ஆம் தேதி அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மாநாடு வச்சிருக்கிறோம் ஈரோட்ல, மஞ்சள் மாநகரில். அந்த மாநாட்டுக்கு அவர் வரணும் அழைப்பு விடுத்தா அவரு வர்றதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் சௌஹான் அவர்களை சென்று சந்தித்து விட்டு பார்லிமெண்ட்ல சில மந்திரிகளை எல்லாம் பார்க்க வேண்டியது, ஜல்சக்தி போன்ற மந்திரிகளை பார்க்க வேண்டியது இருந்தது, அமைச்சர்களை. ஸோ அவங்க அமைச்சர் மரியாதைக்குரிய அமைச்சர் முருகன், இப்படி பல அமைச்சர்கள் எல்லாம் பார்த்துட்டு நான் அங்கிருந்து ஒரிசா வந்துட்டேன்.
ஓகே.
ஸோ இந்த போன மீட்டத்து நிகழ்ச்சி அவரை வந்தது வந்து SIRக்காக வந்தாங்க. நான் வந்து அமைச்சரை சந்திக்கிறா வந்தேன்.
சரி, ஓகே சார். இப்போ Amit Shah வும் சென்னை வரவிருக்கிறாரு. இந்த கூட்டணி விவகாரங்கள்லாம் ஒரு மாதிரி ஃபைனலைஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறோம். Amit Shah என்ன சார் திட்டத்தோட வராரு? அவங்க வரும்போது கரெக்டாக நம்ம கூட்டணி எல்லாம் ஃபைனலைஸ் ஆயிருமா, பண்ணிடுவோமா, இல்லை எப்படி, என்ன விவகாரத்தில் போயிட்டு இருக்கு?
சார், தேர்தல் வெற்றிக்கு திமுக என்ற தீய சக்தியை ஒழிப்பதற்கு நிச்சயமா சிதறி கிடக்கின்ற ஒன்றிணைய வேண்டும் என்கிறது Amit Shah வுடைய நோக்கம். ஒவ்வொரு முறையும் அவர் மனசுல அதுதான் இருக்குது, அதை செயல்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். சரியான நேரத்தில் அது நடைபெறுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் இங்க வர்றப்போ அதை எதிர்பார்த்து தான் வராரு. பலமான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்றுதான் வரார். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், NDA கூட்டணி பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி நாங்கள் எலெக்ஷன்ல நின்னப்ப கூட 18% ஓட்டு வாங்கினப்ப கூட கதவு ஜன்னல் எல்லாத்தையும் திறந்து வச்சு இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்கு யார் தோள் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அனைவரும் வாருங்கள்னு சொல்லி கதவையும் ஜன்னலையும் திறந்து வைத்து காத்திருக்கின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
ஓகே.
அதனால நாம என்னைக்குமே யாரையும் வேண்டாம்னு சொல்ல மாட்டோம்ங்க.
சரி, ஓகே சார்.
மக்கள் தான் எஜமானர்கள், அவங்க தான் வாக்களிக்கிறார்கள்.
ம்.
கொள்கை பிடித்திருந்தா மக்கள் ஓட்டு போட போறாங்க. ஜம்மு காஷ்மீர்ல இன்னைக்கு 25% தனிச்சு நின்று பாரதிய ஜனதா கட்சி ஓட்டு வாங்குறதுன்னா மிகப்பெரிய சாதனை.
ம்.
இன்னைக்கு அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை இன்னைக்கு கொடுத்திருக்கோம் ஜம்மு காஷ்மீர் மக்கள் நாட்டுக்கு. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கு இன்னைக்கு மக்கள் அதை விரும்புறாங்க.
ம்.
தொடர்ந்து மிகப்பெரிய ஆதரவு வந்திருக்குதுன்னா அதுக்கெல்லாம் காரணம் வந்து நோக்கம் தெளிவாக இருக்கிறது. இந்த தேசம் வளர வேண்டும், தேசம் வளர்வதால் ஒவ்வொரு மனிதனும் வளர வேண்டும், தன்மானத்தோடு வாழ வேண்டும் அப்படிங்கறத நோக்கமா இருக்கு.
சரி, ஓகே சார். கதவு ஜன்னல் எல்லாருக்குமே திறந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அது வந்து தாவேக்காவுக்கும் திறந்தா இருக்கா? அவங்க வந்து கண்டிப்பா நாங்க வரவே மாட்டோம் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. ஆனா Nainar Nagendran வந்து தவெகவுக்கு இன்னும் வரவேற்பு தெரிவிச்சுக்கிட்டே தான் இருக்காரு.
அது சொன்னேன், ஜன்னல் கதவுன்னு சொன்னேன் இல்லையா சார்?
ம்.
நீங்க பீகார்ல பாத்தீங்கன்னா இந்தி கூட்டணியை யார் ஆரம்பிக்க காரணமா இருந்தது?
ம்.
நிதிஷ்குமார் இல்லைங்களா?
ம்.
அவரே அதை ஆரம்பிச்சு விட்டு வெளியே வந்தவர். அதுக்கப்புறம் ஒரு மேடையில மோடிஜி இருக்கிறப்ப சொன்னாரு, ஐயா நீ இனிமேல் உங்களை விட்டு என்றைக்கும் போக மாட்டேன் அப்படின்னாரு.
ம். ம்.
சொன்னார் இல்லைங்களா? என்ன காரணம்? மக்கள் விரும்புகின்ற கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது,
ம்.
மக்களுக்கான கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. ரொம்ப நாளைக்கு
விஜய் வந்து அந்த பக்கம் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு அவங்களும் பொதுக்குழுல ஒரு தீர்மானம் நிறைவேற்றாங்க மாவட்ட செயலாளர் கூட்டத்துல. அப்படின்னும் போது விஜய் எப்படி சார் பாஜக கூட்டணி வருவார் அப்படின்னு நீங்க நம்புறீங்க?
சார், நாங்க என்ன சொல்றோம்னா, தேர்தல் தான் முடிவு செய்யும், மக்கள் தான் முடிவு செய்வாங்க.
ஓகே.
அவருக்கு ஆசை இருக்கிறது.
ம்.
சீமான் கூட முதலமைச்சருக்கு ஆசைப்பட்டு தான் நிக்கிறார், தனிச்சு நிக்கிறாரு
ம்.
இல்லைங்களா? எவ்வளவு வருஷம் நின்று இருக்காரு, எவ்வளவு பேர்த்து நிக்க வைக்கிறாரு, எத்தனை பேர் அதனால வாழ்வாதாரம் இழந்து போறாங்க, எவ்வளவுடைய வாழ்க்கை போச்சுங்கிறது சீமானுக்கு தெரியாது. தெரியுமா? தெரிஞ்சிருக்கலாம்.
ம்.
ஆனா புதுசு புதுசா ஆள் கிடைச்சிடுறாங்க. அதனால சீமான் டைரக்டா அந்த அந்த வகையில பாதிக்கப்படலை.
ம்.
எல்லா இளைஞர்களுக்கும் அரசியல் ஆர்வம் இருக்கும். அரசியல் நிக்கணும், மக்களை சந்திக்கணும், ஓட்டுக்குன்னு ஆர்வம் உள்ளவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
அவங்கெல்லாம் அந்த சமயத்துல தூண்டில் மீன் மாதிரி மாட்டிக்கிறாங்க. அவங்ககிட்ட 234 தொகுதிக்கும் வேட்பாளர் கிடைக்கிறாங்க.
ம். ம்.
அந்த வேட்பாளரை போட்டு நீங்க அந்த தொகுதியெல்லாம் அவங்க நிக்க வைக்கிறீங்க.
ம்.
5%, 7%, 10% ஓட்டு வாங்கி உங்க ஓட்டு வாங்கி காமிச்சுக்கிறீங்க.
ம்.
விஜயை பொறுத்த வரைக்கும் அந்த லிஸ்ட்ல போகக்கூடாது. உண்மையிலேயே அவர் இந்த தமிழ்நாட்டு மக்கள் மீது ஆசையுள்ளவராக இருந்தால், வளர்ச்சியின் மீது ஆசையுள்ளவராக இருந்தால், இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர் நினைத்தால், அவர் பாரதிய ஜனதா NDA கூட்டணிக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய மக்களுடைய விருப்பம் கூட.
ம். ம். சரி, ஓகே சார்.
அவர் நிக்கிறதுனால
அவர் வந்து ம்.
அவர் ஓட்டு வாங்குறதுனால அந்த ஓட்டுக்கள் திமுகவுக்கு மீண்டும் வழி கொடுத்தால் அது தமிழக மக்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகமாக இருக்கும் என்பது யாரை அரசியல் எதிரி என்று சொல்கின்றாரோ அந்த திமுக தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ம். ம்.
அரசியல் எதிரி என்பது உண்மை என்று அவர் சொல்வது உண்மையானால், அரசியல் ரீதியாக அந்த கட்சி வர வேண்டும் என்று நினைத்தால் ஒரு பலமான கூட்டணியை அமைப்பதற்கு கூட்டணிக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும்.
ம். கொள்கை
அதான் நான் மீண்டும் சொல்றேன்.
சரி, ஓகே சார். இல்ல சார், விஜய் வருவார் அப்படின்னு நீங்க அழைக்கிறீங்க, அவரும் கூட வரணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க. இருந்தா கூட அங்க வந்து அவர் ஸ்ட்ராங் பண்ணிட்டே இருக்காரு. கட்சியில வந்து செங்கோட்டையன் வந்து இணையறாரு, மத்த மூத்த அதிமுக தலைவர்கள் இணைவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. அப்படின்னும் போது அந்த கூட்டணிக்கு ஒரு பலமான தலைவர்கள் இணைய ஒரு மும்முனை போட்டியா போகும்போது திமுக தான் சார் மறுபடியும் சாதகமா போகுது.
இல்ல சார், அதான் சார், அது பி டீம் ஆஃப் டிஎம்கே அப்படின்னு சொல்றாங்க அடிக்கடி. நீங்க பாத்துருப்பீங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
பாஜகவோட பி டீம் தானே சார் சொல்லிட்டு இருக்காங்க, டிஎம்கே என்ன சொல்றாங்க?
இப்படி அர்ஜுன் ஆதவாவை தன்னுடைய கட்சியிலிருந்து, விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து ஆசீர்வாதம் கொடுத்து அனுப்பி வைக்கிறார் ஒரு தலைவர், திமுக கூட்டணியில் இருக்கிற தலைவர்.
சார் நீங்களும் சிடி நிர்மல்குமாரையும் செங்கோட்டையனும் அனுப்பிச்சு வச்சவங்க தானே?
நாங்க அனுப்பிச்சுக்கல சார், நாங்க என்ன வாழ்த்தியா அனுப்பிச்சு வச்சோம். கட்சியிலிருந்து வேண்டான்னு சொல்லி நீக்கப்பட்டவர் அங்க போய் சேர்ந்திருக்காரு. செங்கோட்டையன் எங்கிட்ட பல முறை வந்தாருங்க. அவருக்கு உரிய அறிவுரை சொன்னோம். அவரும் கூட அது ஏற்றுக்கொள்ளாமல் அவர் அங்க போய் இணைஞ்சிட்டார். அவர் இணையருக்கு முன்னாடி அமைச்சர் சேகர் பாபு போய் பார்த்துட்டு தான் போய் இணைஞ்சார் அப்படின்னு Nainar Nagendran அவர்கள் தெளிவான விளக்கம் கொடுத்தாங்க. அதனால பி டீம் யாரு அப்படிங்கிறது மிக தெளிவாக மக்களுக்கே தெரியும். மீண்டும் தான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்கு ஒரு பகடைக்காயாக விஜயை பயன்படுத்துகிறார்கள். விஜய் அவர்களும் கூட அதுல வந்து ஈடுபாட்டோடு தான் செயல்படுகிறார் என்பது போல தெரியுது. ஏன்னா தொடர்ந்து அவர் வந்து கரூருக்கு அப்புறம் அந்த 42 உயிர்கள் பலியானதுக்கு அப்புறமும் அவர் இது மாதிரி ஒரு திமுகவுக்கு வெற்றிக்கு வழி கொடுப்பாரே ஆனால் அவர் தமிழக மக்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம் என்பதை அவர் உணர்ந்து கொள்வார்னு நினைக்கிறேன் நான்.
சரி, ஓகே சார். ரொம்ப விரிவாக உங்களோட கருத்துக்களை சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார், நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
Thank you, thank you sir. மிக்க நன்றி.